ஜெபம் என்பது தேவனோடு பேசுவது, இல்லை என்று சொன்னால் அவரோடு உறவாடுவது. மனிதனோடு பேசுவது சம்பாஷணை, உரையாடல் என்று நாம் சொல்லுகிறோம். அதே போல தேவனோடு பேசுவதுதான், தேவனோடு உறவாடுவதுதான் ஜெபமாக காணப்படுகிறது. நாம் தேவனோடு இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவனுடைய பாதத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை வேதம் நமக்கு காண்பித்து தருகிறது. நாம் எப்ப ஜெபம் என்பது அவரோடு கூட சம்பாஷிப்பது, அவரோடு கூட பேசுவது, அவரோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட உறவாடுவதுதான் ஜெபமாக காணப்படுகிறது. நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜெபிக்க வேண்டுமா என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து இயேசு இந்த பூமியில உயிரோடு வாழ்ந்த நாட்களில் அவர் தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த நல்ல ஒரு ஜெபத்தை நாம் வாசித்தோம். அப்படி என்று சொன்னால் இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால், நிச்சயமாக நானும் நீங்களும் கிறிஸ்தவர்களாகிய எல்லா மக்களும் இயேசுவோடு கூட பேச வேண்டும், இயேசுவோடு கூட உறவாட வேண்டும், அவரோடு கூட நாம் ஜெபத்தின் மூலம் இணைக்கப்பட வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு விரும்பு.